மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே மண் உலகத்தை ஆண்டு மறைந்து இன்று விண் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த தினத்தை போற்றி புகழ்பாடி வணங்குகிறோம். பக்தியுடன் சக்தி சரோஜ்குமார் திரைப்பட நடிகர் அண்ட் இயக்குனர், மேஜர் ரவிக்குமார் எம்ஜிஆர் மக்கள் சக்தி நிறுவனர். விரைவில் எங்களுடைய படைப்பில் உருவாகும் திரைப்படம் பக்தன், பக்தன், பக்தன்.
காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ.